Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தங்கப்பத்திரம், sovereign gold bond. Sir, நாங்கள் நகைக்கடைக்கு போவோம், தங்கத்தை வாங்குவோம், வீட்டில் வைப்போம், தேவைன்னா அடமானம் வச்சுக்குவோம், திரும்ப திருப்பிக்குவோம், புது புது டிசைன் வருதா கொடுத்து மாற்றிக்குவோம். அப்படி எங்களுக்கு தெரியும். இது என்ன சார் தங்க பத்திரம்? வீட்டு பத்திரம் தெரியும், இது என்ன தங்க பத்திரம்? நீங்கள் இப்போ கடையில் போயிட்டு ஒரு தங்கத்தை வாங்குறீங்கன்னா அதுக்கு செய்கூலி, சேதாரம், மேக்கிங் சார்ஜ், GST. ஒரு பவுன் தங்கம் 60,000 ரூபானா அதில் ஒரு 10,000 ரூபா நீங்கள் செய்கூலி, சேதாரம், வேஸ்டேஜ், அதுக்கப்புறம் GSTக்கு கொடுக்கணும். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் நீங்கள் தங்கம் வாங்கின மாதிரி உங்களுக்கு ஒரு பத்திரம் கொடுத்துருவாங்க. நார்மலாக உங்களுக்கு தங்க ரேட்டு ஏறும் போது இந்த sovereign gold bond இருக்கிற நீங்கள் வாங்கி வச்ச தங்கத்தோட ரேட்டும் ஏறும். இதில் என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஒரு தங்கம் கிடைக்கிது. தங்கம் விலை ஏறும் போது நீங்கள் வாங்கின பத்திரத்தோட ரேட்டு ஏறும், நீங்கள் அதை எப்போ வேணாலும் விற்றுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் 2015ஆம் ஆண்டு முதல் மத்திய அரசுடன் இணைந்து ரிசர்வ் வங்கி இந்த தங்க பத்திரத்தை வெளியிட்டு வருகிறது. 2015லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் RBIயும் சேர்ந்து இந்த தங்க பத்திரத்தை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வருடத்திற்கு 12 முறை தங்கத்தில் மதிப்பில் 1 கிராம் பத்திரங்களாக வெளியிடப்படும். இதற்கு செய்கூலி, சேதாரம், GST கிடையாது. கூடுதலாக 2% வட்டியும் உண்டு. தங்கம் விலை ஏறினால் கூடுதல் லாபம். இப்போ நீங்கள் தங்க பத்திரம் வாங்குறீங்கன்னா நீங்கள் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பத்திரத்துக்கு உங்களுக்கு வருஷத்துக்கு கேரண்டியாக 2.5% வட்டியும் கொடுக்குறாங்க. தங்க விலை ஏறினாலும் அதுவும் உங்களுக்கு கூடுதல் லாபம். இதுக்கு செய்கூலி, சேதாரம், GST கிடையாது. வருடத்திற்கு 12 வாட்டி அவங்க வந்து இந்த தங்க பத்திரத்தை பொதுமக்களுக்கு வெளியிடுறாங்க. இந்த பத்திரத்தை வைத்து கடன் வாங்கலாம். ஒரே சிக்கல், இதன் முதிர்வு காலம் 8 ஆண்டுகள். ஆனால் டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் எப்போது வேண்டாலும் விற்கலாம். இங்கே வந்து இப்போ வந்து ஒரு இந்த கடன் வாங்குறீங்க, இந்த பத்திரத்தை வச்சு நீங்கள் ஒரு கடன் வாங்கலாம். அது ஒன்று, அது தனி கான்செப்ட்டு. இதில் இருக்கிற ஒரு சிக்கல் என்னென்னா, இது வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் 8 வருஷம் கழிச்சு விற்கலாம்னு முன்னாடி இருந்துச்சு. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு share market account, demat account இருந்துச்சுன்னா அடுத்த நொடியே நீங்கள் இதை விற்றுடலாம். அஞ்சல் அலுவலகம், தேசிய வங்கிகள் அனைத்திலும் தங்கப்பத்திரம் கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸு, அதுக்கப்புறம் நேஷனலைஸ் பேங்க் எல்லாத்துலேயுமே நீங்கள் தங்கப்பத்திரம் வாங்கலாம். ஆன்லைனில் வாங்கினால் பத்திர விலையில் கூடுதலாக 50% தள்ளுபடி உண்டு. நீங்கள் பேங்குக்கும் போகாமல் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் போகாமல், உலகமே இப்போ கணினியில் இருக்குது, ஃபோனில் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 50% கூடுதல் தள்ளுபடி உண்டு. தங்கத்தில் சிறிய அளவேனும் முதலீடு இருப்பது நல்லது. அது பத்திரங்களாக இருப்பது இன்னும் நல்லது. இது என்னுடைய வீட்டுக்கு ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு செயின், பொண்ணுக்கு ஒரு செயின், மோதிரம், தோடு, இது போக வளையல் போக மிச்சத்தை நீங்கள் தங்க பத்திரத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வருகாலத்துக்கு நல்லது. வீட்டில் பணம் இருந்துச்சுன்னா பணத்தை எப்போ எடுத்துகிட்டு போவான்னு தெரியாது. இதே தங்க பத்திரமாக இருந்தால் அவங்களால போய் விற்க முடியாது. என்றைக்குமே வாரன் பஃபட்டோட ஃபார்முலா தான். எல்லா முட்டையும் நீங்கள் ஒரே கூடையில் வைக்காதீங்க. கூடை கீழே விழுந்துச்சுன்னா எல்லா முட்டையும் உடஞ்சிரும். தங்கமாகவும் வச்சுக்கோங்க, தங்க பத்திரமாகவும் வச்சுக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.